வணக்கம். நினைச்சதெல்லாம் நடக்க வைக்கிற ஒரு கட்டம், செஞ்ச பாவத்தையே போக்குற ஒரே ஒரு எழுத்து, இதெல்லாம் சும்மா குறியீடுகளா, இல்ல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் சித்தர்கள் நமக்கு விட்டுட்டு போன சக்தி வாய்ந்த கருவிகளா? வாங்க, காலங்காலமா மறைக்கப்பட்டிருந்த இந்த ஞானத்தோட ரகசியங்களை நாம இன்னைக்கு பார்க்கலாம்.
இப்ப நீங்க பாக்குறதுல இடது பக்கம் எழுத்துக்களால நிரம்பின ஒரு சிக்கலான கட்டம் இருக்கு. வலது பக்கம் ரொம்ப எளிமையா மூணே மூணு புள்ளி வச்ச ஒரு சின்னம். ஒன்னு நம்ம ஆசைகளை நிறைவேத்துறதுக்கு, இன்னொன்னு நம்மள தூய்மைப்படுத்துறதுக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் படம் தானா, இல்ல பிரபஞ்சத்தோட சக்திகளோட பேசுறதுக்கான ஒரு மொழியா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பார்ப்போம்.
அப்போ இந்த நூல்கள்லாம் உண்மையிலே என்னதான், இதுல அப்படி என்ன சக்தி இருக்குன்னு சொல்றாங்க? இந்த மர்மத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னா இதோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு முதல்ல தேடணும். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். சித்தர்களோட ரகசிய வாக்கு. இந்த ஞானம்லாம் எங்கிருந்து வந்துச்சு? யார் இதை நமக்கு கொடுத்தா? இந்த ஞானத்தோட மூலம் சித்தர் பரம்பரை. சித்தர்கள்னா யாருன்னு முதல்ல பார்க்கணும். அவங்கள வெறும் சாமியார்னு நினைச்சிடாதீங்க. அவங்க ஒரு வகையில விஞ்ஞானிகள் மாதிரி. பிரபஞ்சத்தோட விதிகளை புரிஞ்சுக்கிட்டு யோகா, தியானம் மூலமா சித்தின்னு சொல்லப்படுற அமானுஷ்ய சக்திகளை அடைஞ்சவங்க. அவங்களோட அறிவு தான் நாம இப்ப பாக்குற இந்த விஷயங்களுக்கு அடித்தளமா இருக்கு.
குறிப்பா சொல்லணும்னா இந்த அறிவு ரொம்ப முக்கியமான ரெண்டு பேரோட சம்பந்தப்பட்டது. ஒருத்தர் சித்தர்களுக்கெல்லாம் தலைவர்னு மதிக்கப்படுற அகத்திய மாமுனிவர், இன்னொருத்தர் அவரோட மிக முக்கியமான சீடரான தேரையர் சித்தர். இந்த குரு சிஷ்ய பரம்பரை தான் இந்த அறிவுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்குது.
அடுத்ததா பகுதி 2, நிறைவேற்றும் யந்திரம். ஒரு கோடு, ஒரு கட்டம். இத வச்சு நாம நினைச்சதை அடைய முடியுமா என்னன்னு பாப்போம் வாங்க.
இந்த கட்டத்தை தான் எந்திரம்னு சொல்றாங்க. ஒரு ஆன்மீக சர்க்கியூட் போர்டு மாதிரி இதை நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள்ள ஈர்த்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி அதை செலுத்துற ஒரு கருவி. இது சும்மா கோடுகளும் எழுத்துக்களும் இல்ல, இது ஒரு சக்தியோட ப்ளூ பிரிண்ட்.
இந்த யந்திரம் என்ன வாக்குறுதி கொடுக்குதுன்னு பாருங்களேன். அனைத்தும் உங்களுக்கு கிட்டும் போக போக. சாதாரணமா இல்ல, நீங்க விரும்புற எல்லாமே கிடைக்கும் சொல்லுது. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம் அது. அப்போ இந்த யந்திரத்துக்கு அவ்ளோ சக்தி இருக்கா? இந்த யந்திரத்தோட இதயமே இந்த எழுத்துக்கட்டம்தான். நமசிவாயாங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தோட மூல எழுத்துக்களோட மத்த சில ஒலிகளையும் சேர்த்து தான் இதை அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன், அதாவது அதிர்வு இருக்கு. இதெல்லாம் ஒன்னா சேரும்போது அது ஒரு பவர்ஃபுல் மேக்னெட் மாதிரி நம்ம எண்ணங்களை ஈர்க்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். தூய்மையாக்கும் எஃப் எழுத்து. இதுவரைக்கும் நாம எப்படி அடையிறதுன்னு பார்த்தோம். இனிமே எப்படி நம்மள சுத்தப்படுத்திக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
இப்ப பாருங்க, அந்த சிக்கலான கட்ட மாதிரி இல்லாம இங்க மொத்த கவனமும் ஒரே ஒரு எழுத்து மேலதான். ஒரு முழு யந்திரத்தோட சக்தியும் இந்த ஒரே ஒரு எழுத்துல அடங்கியிருக்குன்னு சொல்றாங்க. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதோட ரகசியமே இந்த எளிமையில தான் இருக்கு.
அந்த மர்மமான எழுத்து எதுன்னா நம்ம ஆயுத எழுத்து அக் தான். தமிழ் மொழியில இதுக்கு ஒரு தனித்துவமான ஒலி இருக்கு. ஆனா சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இது வெறும் ஒரு சத்தம் மட்டும் இல்ல, இது ஒரு பவர்ஃபுல்லான ஆன்மீக கருவி.
அப்படி என்ன சக்தி இதுக்கு? அந்த மூல நூல் நேரடியாவே சொல்லுது, பாவத்தை வெளியில எடுக்கும். அப்படின்னு என்ன? நம்ம செஞ்ச தவறுகளால நம்ம கிட்ட சேர்ற நெகட்டிவ் எனர்ஜியையும் கர்மாவையும் இது நீக்கி நம்மள உள்ள இருந்து க்ளீன் பண்ணுன்னு அர்த்தம்.
இதுல இன்னும் ரெண்டு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, இது அகத்தியரோட உயிரெழுத்துன்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, அந்த உயிராற்றல் இருக்கிறதால தான் இதை நம்ம உச்சரிக்கும் போது நம்ம உடம்புல மனசுல இருக்கிற எல்லா அழுக்கையும் வெளியேத்துற சக்தி இதுக்கு கிடைக்கும். இது ஒரு முழுமையான சுத்திகரிப்பு.
சரி, இப்ப நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நம்பிக்கையின் கருவிகள். ஒன்னு எல்லாத்தையும் அடைய வைக்குது, இன்னொன்னு எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துது. இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இந்த ரெண்டு வழிகளையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் அந்த யந்திரம் சிக்கலான கட்டங்களை வச்சு வெளியுலக வெற்றிகளை நமக்கு இழுத்து கொடுக்குது. ஆனா இன்னொரு பக்கம் இந்த ஃபீ அப்படிங்கிற சிம்பிளான எழுத்து நம்மளோட உச்சரிப்பு மூலமா நமக்கு உள்ள இருக்கிற அசுத்தங்களை நீக்குது. ஒன்னு அடையிறதுக்கான வழி, இன்னொன்னு விடுபடுறதுக்கான வழி. ரெண்டுமே ஒரே சித்தர் மரபோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி தான்.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த சின்னங்கள்லாம் வெறும் பழங்கதையா, இல்ல இந்த சயின்ஸ் உலகத்திலையும் நம்மளோட நம்பிக்கைக்கும் மன அமைதிக்கும் இதெல்லாம் ஒரு கருவியா இருக்கா? ஒரு கட்டமும் ஒரு எழுத்தும் ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்த முடியுங்கிற நம்பிக்கை இன்னைக்கும் நம்மகிட்ட இருக்கா? இந்த கேள்விக்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.